tiruppur மாவட்டம் பல்லடம் அருகே பனிக்கம்பட்டி ஊராட்சிக்குட்பட்ட வேலப்பகவுண்டம்பாளையம் கிராமத்தில் சுமார் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு சடையன் சித்தர், அருள்மிகு மாதேஸ்வரர், மாதேஸ்வரி திருக்கோவில் அமைந்துள்ளது. கால்நடைகளின் நலன் காக்கும் தலமாகவும் இன்னல்களோடு திருக்கோவிலுக்கு வருகை தந்து 10 நாட்கள் சடையன் சித்தரை வழிபட்டு விபூதியிட்டால் இன்னல்கள் தீரும் என்பது திருக்கோவிலின் ஐதீகமாக கருதப்படுகிறது. இத்திருக்கோவிலில் அருள்மிகு மாப்பிள்ளை விநாயகர், அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேத கல்யாண சுப்பிரமணியர், அருள்மிகு சொன்ன ஆகர்சன பைரவர், அருள்மிகு சண்டிகேஸ்வரர் ஒரே இடத்தில் அருள் பாலிக்கின்றனர். இத்திருக்கோவிலில் கடந்த ஆண்டு திருக்குட நன்னீராட்டு விழா நடத்தப்பட்ட நிலையில் அதன் முதலாம் ஆண்டு நிறைவு வழிபாடு இன்று நடைபெற்றது. பேரூர் ஆதீனம் குருமகா சன்னிதானம் தமிழ்நெறி அருட்செம்மல் சாந்தலிங்க மருதாசல அடிகளார் அவர்களின் தலைமையில் தென்சேரிமலை ஆதீனம் திருநாவுக்கரசு நந்தவன திருமடம் திருப்பெருந்திரு முத்து சிவராமசாமி அடிகளார் முன்னிலையில் தீர்த்த குடங்கள் எடுத்து வரப்பட்டு வேள்வி பூஜைகள் நடைபெற்றன. அதன் தொடர்ச்சியாக சிவ வாத்தியங்கள் முழங்க நிறையாகுதி திருமுறை விண்ணப்பம் பாடப்பட்டு மாதேஸ்வரர் மற்றும் மாதேஸ்வரி மூலவருக்கு மகா அபிஷேகமும் கலச நீராட்டலும் நடைபெற்றது. விழாவின் இறுதியாக திருநீற்று பிரசாதத்தோடு அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.